வீட்டுமனை வாங்கணுமா? தண்ணிக்கு பஞ்சமே வரக்கூடாதா? வெறும் 25 அடியில நீர்மட்டம் இருக்கே. நம்ம திருச்சி மாநகரத்தில் இயற்கை சூழலுடன் கூடிய காவிரி பாயும் நீரமைப்புக்கு அருகில் அதவத்தூரில் கோல்டன் சிட்டி அமைந்துள்ளது. 25 அடியில் நிலத்தடி நீர். இன்னொரு சிறப்பும் இருக்கு. நம்ம திருச்சியில் தொடங்கவிருக்கும் first metro train plan Samayapuram to Vayalur இணைக்கும் சாலை நம்ம கோல்டன் சிட்டிக்கு மிக மிக அருகில் அமையவிருக்கிறது. இயற்கை சூழலோடும் திருச்சியின் மையப்பகுதி மட்டுமல்லாமல் நமது லேஅவுட்டிலிருந்து 50 மீட்டர் அருகில் புறநகர் பேருந்து நிலையம் அமையவிருக்கிறது. இத்தனை சிறப்புகளும் கூடிய மனையின் விலை சதுரடி வெறும் ரூபாய் 1499 மட்டுமே. அது மட்டுமல்லாமல் DTCP மற்றும் ரேரா அப்ரூவலுடன் 100% லீகல் ஒப்பீனியன் பெற்ற வீட்டுமனைகள், மார்க்கெட் வேல்யூவில் இருந்து 70% லோன் வசதியுடன் கேட்டட் கம்யூனிட்டியாக தார் சாலை வசதி, EB வசதி, 25 அடியில் சுவையான குடிநீர் வசதி, பூங்கா என சகல வசதிகளும் அமைந்திருக்கிறது. பல குடியிருப்புகளுக்கு மத்தியில் அப்கமிங் கார்ப்பரேஷன் லிமிட் ஏரியாவான கோல்டன் சிட்டியில் மனையை அமைத்துக் கொள்ள கோல்டன் சிட்டியின் சீனியர் மேனேஜரான திரு மணிவேல் அவர்களை தொடர்பு கொள்ளவும். 8667662712 and 9677739307.